Hi, hello, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, எப்பவும் சந்தோஷமாக இருங்க. Welcomes to ASHVI'S mom. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சிப்பி காளான் பக்கோடா தாங்க நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்பவே அருமையாக செமையாக இருக்கும். ஈவினிங் காஃபி டீயோடு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆர்கானிக் சிப்பி காளான் வாங்கியிருக்கோம். நம்ம ஜென்ரலாகவே இந்த பட்டர் காளான் தான் நமக்குலாம் இந்த குண்டு குண்டாக கிடைக்கும் இல்லையா? இதுவும் வந்து இப்போ நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்குறதுக்கே நல்லா இந்த டிவிக்கெலாம் இந்த டிஷ் ஆண்டனா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் இது. இதுதாங்க சிப்பி காளான். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பட்டர் காளானை விடவுமே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டுமே. இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டர் காளான் வந்து இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். பக்கோடாங்கிறனால நீள நீளமாக கட் பண்ண போகிறேன் நான். இப்போது மேலே இருக்கிற அந்த பூ பகுதி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கையிலேயே அப்படியே பிச்சா கூட வந்துடும். ஆனால் கீழே இருக்க அந்த தண்டு பகுதி வந்து கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்கும். அதை வந்து பார்த்து தான் நம்ம கட் பண்ணணும். இதை வந்து நம்ம எந்த டிஷ் வேணாலும் நம்ம இதில் செஞ்சுக்கலாம். அந்த டிஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த காளானை வந்து அந்த ஷேப்புக்கு நம்ம கொண்டு வரணும். மேல் பகுதி சாஃப்டாக இருக்கிறனால பார்த்து கட் பண்ணுங்கள், இல்லாட்டி அப்படியே உடஞ்சிரும் அது. இது வந்து கொஞ்சம் குண்டாக இருந்தனால அந்த கீழ்ப்பகுதியை மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் நீளமாக நறுக்கிக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த காளான் பக்கோடா வந்து ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ஆனால் இது வந்து ரெகுலராக எங்களுக்கு கிடைக்காது. அது கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்குவோம். அதிலே போட்டிருப்பாங்க த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்குள்ளே யூஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண காளானை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் நல்லா அலசிக்கோங்க. நல்லா அலசிட்டு நல்லா புழிஞ்சிடணும் அதை. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும் அது. நல்லா புழிஞ்சிடுங்க.
இப்போ வந்து நம்ம இதுக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த பக்கோடாக்கே பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அந்த வாயில் கடிபடும் போது நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அதனால் நறுக்கி போட்டுக்கோங்க இஞ்சியை. நம்ம தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுவோம். இப்போ வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். சிப்பி காளான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன் ஒரு ஸ்பூன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா ஆர்டினரி மிளகாய் தூளே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவும் இப்போ ஆட் பண்ண வேண்டாம். அந்த காளான் வெங்காயம் அதில் இருக்கிற தண்ணியே வந்து ஃபஸ்ட்டு நமக்கு பிசைறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தெளித்து தான் நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணணும்.
இப்போ பாருங்கள், தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா இது பக்கோடாங்கிறதுனால நம்ம மாவு பதம் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கணும். கொஞ்சம் தண்ணி கூட போயிடுச்சுன்னா உங்களுக்கு பஜ்ஜி டேஸ்ட்டுக்கு அது மாறிடும். அதனால் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிடுங்க. மறுபடியும் தண்ணி வேணுமா அப்படின்னு பார்த்துட்டு திருப்பி கொஞ்சம் வேணும்னாலும் தெளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுடலாம். அதாவது மாவு பதம் பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே கிள்ளுனா அப்படியே நம்ம கிள்றது மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழுகணும் ஆயிலில், அந்த மாதிரி இருக்கணும் பதம் இதில். இப்போ வந்து நம்ம பக்கோடா பொரிச்சிடலாங்க. அதுக்காக வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரிச்சிடலாம். கொஞ்சமாக கையில் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி விடுங்க எண்ணெயில். வந்து எண்ணெயில் போட்டதுமே உடனே கரண்டி வச்சு திருப்பிட வேண்டாம். ஏன்னா அடிப்பகுதி வந்து கொஞ்சம் நல்லா வெந்து மொறுமொறுன்னு வந்தால் திருப்பி போட்டோம்னா தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுட்ருக்கேன். ரொம்ப ஈஸி தாங்க, ஆனால் ரொம்ப டேஸ்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம்.
ஈவினிங் டீ காஃபியோடு சாப்பிடும் போது நல்லா சூடாக செமையாக இருக்கும் அது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிப்பி காளான் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.
Okay.